தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, டாக்டர் வெங்கடேசன். இந்த புத்தகம் உங்களுடைய tnpsc எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த புத்தகத்துல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்சுவல் டேட்டா இருக்கு. அது எல்லாமே எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இது வரைக்கும் இந்த புத்தகம் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். எப்படி டிஸ்கஸ் பண்ண போறோம், இந்த வீடியோ யாருக்கானதுன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் ஒன், சார் நான் அந்த புக்கு வாங்கிட்டேன், ஆனா புக்கை ரீட் பண்றதுக்கு எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு சார், யாராவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும். செகண்ட் ஒன், பார்வை திறனற்றவர்கள், அவங்கனால இந்த வீடியோவை பார்க்க முடியாது, ஆனா கேட்க முடியும்ல, அவங்க கேட்கும் பொழுது இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும். தேர்ட் ஒன், சார் நான் அந்த புக்கு வாங்கிட்டேன், ஃபுல்லாவும் படிச்சு முடிச்சிட்டேன், ஆனா இமேஜோட பார்க்கும்போது எனக்கு தெளிவா புரியும் அப்படின்னு நினைப்பீங்கல்ல, அவங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சில டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இந்த புத்தகத்துல மதம் சார்ந்த கருத்துக்கள், ஜாதி சார்ந்த கருத்துக்கள், மொழி தொடர்பான கருத்துக்கள், அரசர்கள், பெண்களுடைய சமுதாய நிலை, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதை டிஸ்கஸ் பண்ணும்போது தயவு செய்து மெச்சூரிட்டியோட அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கத்துக்கோங்க. ஏன் நீங்க எல்லாருமே tnpsc எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாளைக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு தமிழ்நாடுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல டெஃபினட்டா நீங்க எல்லாருமே வேலை பார்க்க போறீங்க. அப்ப நிர்வாகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருக்கணும், அந்த மெச்சூரிட்டி இந்த புத்தகம் படிக்கும் பொழுதே உங்களுக்கு இருக்க வேண்டும். மற்றவை, இந்த வீடியோ மேக் பண்றதுக்கு நாங்க நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நிறைய பிக்சர் பயன்படுத்தி இருக்கோம். அது அனைத்துமே கற்பனை, உங்களுக்கு ஈஸியா புரியணுன்றதுக்காக பயன்படுத்தி இருக்கோம். ஓகேவா? இந்த வீடியோவில் சில கண்டென்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு புரியுன்ற மாதிரி இருக்கும், அதை டீட்டெயில்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். சில கண்டென்ட்டை வாசிச்சு விட்டாலே உங்களுக்கு புரியும், அதை ஜஸ்ட் ரீடு மட்டும் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவுக்கு நான் நிறையா ரெஸ்பான்ஸ் வரும் நம்புறேன். Which means நிறையா லைக்ஸ் வரும், நிறையா வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க. உங்களுடைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் படிக்கும் போது தான் அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா, என்ன பிடிக்கலைன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டையும் நாங்க டெஃபினட்டா ரீட் பண்ணுவோம். இந்த புத்தகத்தை பொறுத்தளவுக்கு அறிமுகத்தை தவிர்த்து விட்டு நாற்பது பகுதிகள் உள்ளது. நாற்பது பகுதிகளுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இந்த வீடியோ சில பேருக்கு ஸ்பீடா இருக்க மாதிரி இருக்கலாம், ஸ்லோவா இருக்க மாதிரி இருக்கலாம், இல்ல சார் நார்மலா இருக்குன்ற மாதிரி கூட இருக்கலாம். யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்கறனால ஸ்லோவா இருக்குன்னு ஃபீல் பண்றவங்க வீடியோவை ஃபாஸ்ட் ஆக்கிக்கோங்க. நார்மலா இருக்குன்னு நினைக்கிறவங்க அப்படியே விட்டுருங்க. இல்ல சார் ரொம்ப ஸ்பீடா இருக்குன்னு நினைக்கிறவங்க அதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய tnpsc ப்ரிப்பரேஷனுக்கு nyctoias சேனலுடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும். வீடியோ ஒவ்வொரு வீடியோவையும் ஃபுல்லா பாருங்க, தெளிவா புரியும், என்ஜாய் பண்ணுங்க. Thank you.